ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் பார்த்துட்டு பார்க்கலாம். என்னடா சவுண்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எலெக்ஷன் வருது, அதனால் வந்து எல்லாம் இங்கே டென்ட்டு போட்டு பயங்கர சவுண்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. காலையிலேருந்து ஒரே பிரச்சாரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு சவுண்டு கேட்குது. நான் உள்ளே போய் கதவை லாக் பண்ணிட்டு எடிட் பண்ணுறேன். அது வருதா என்னன்னு தெரியல. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. நானும் அவங்க சவுண்ட் கம்மி பண்ணுவாங்க கம்மி பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டே இருக்கிறேன். சவுண்ட் கம்மி பண்ணவே இல்லை. சரி, வீடியோ அப்லோட் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. வாங்க டே விலாக்குள்ளே போகலாம். துணி தான் கொஞ்சம் அலாசி எடுத்து வச்சுருக்கேன். வெயில் அடிக்குது, அதனால் உங்களுக்கு வந்து சரியாக கிளியராக தெரியல, கொஞ்சம் இதாக தான் தெரியுது. கம்பல் தான் இன்றைக்கி வந்து துவைச்சி எடுத்து போகலான்னு. அந்த ட்ரையர் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் நான் இத்தனை நாள் வந்து கம்பல் துவைக்கல. அன்றைக்கி ஒரு நாள் துவைச்சி 2-3 நாள் அப்படியே காய வச்சு காய வச்சு எடுத்தேன். இன்றைக்கி ட்ரையர் இருந்தது, அதனால் நான் வந்து சரி அலாசி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி வெயில் கொஞ்சம் நல்லாவே அடிச்சது. மற்ற நாள் விட இன்றைக்கி கொஞ்சம் வெயில் நல்லா அடிச்சுது. அதனால் அலாசி காய போட்டுடலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு துவைச்சது. நேற்றுக்கே துணி அவ்வளோ துணி துவைச்சேன். இருந்தாலும் இன்றைக்கி இவ்வளோ துணி சேர்ந்துருச்சு. ஒரு 2 பால்ட்டி அளவுக்கு துணி சேர்ந்துருச்சு. ஏன்னா பசங்க இப்போ பெரிய பாப்பா நேற்றுக்கு யூனிஃபார்மெல்லாம் இப்போ துணி துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் அவள் வந்தா. அப்புறம் அவள் கழட்டி போட்ட யூனிஃபார்மெல்லாம் எடுத்து துவைக்கிறக்காட்டி லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் துணியெல்லாம் எடுத்து மாடி மேலே போய் மாடியில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து போய் காய வச்சுட்டு, இங்கே பாருங்கள் அவ்வளோ துணிங்க ஆகிப்போச்சு, 2 பால்ட்டி ஆகிப்போச்சு. மேலே ரஜாயி கம்பல் எல்லாம் எடுத்து வந்து மேலே காய வச்சேன். வயிற்று வந்து எல்லாம் பரப்பி வச்சுட்டு போயிட்டா. கட்டை கிட்டையெல்லாம் எடுத்து அங்கங்கே வச்சு விளையாடி வச்சுட்டு போயிருக்கிறேன். இனி மறுபடியும் மாடியெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து ட்ரையர் வந்து ஒர்க் ஆன தொட்டி கீழேயே வந்து அலாசிட்டேன். மேலே வந்து கழுவி விட்றதே இல்லை. ஏன்னா கொஞ்சம் வெயில் இன்னும் சுருக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா தான் வந்து மேலே எல்லாம் துணி ஒரு நாளைக்கு துவைச்சி அலாசி மேலே எல்லாம் கழுவி விடணும். தூசியாக தான் இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். வயிற்று கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து இவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது. என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த பசங்கிட்ட மட்டும் நீட்டாகவே இருக்காது. அப்புறம் எப்படி துணியெல்லாம் துவைச்சதெல்லாம் எடுத்து எழுத்து மேலே காய போட்டு, வெயில் கொஞ்சம் நல்லாவே அடிச்சுது. நான் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மேலேயே உட்காந்துக்கிட்டேன். காலைல வேலை செஞ்சு எனக்கு காலெல்லாம் ஒரு மாதிரியெல்லாம் புண்ணு புண்ணாக ஆயிடுச்சு. குளிர் தொட்டி அவ்வளோ புண்ணாயிருச்சு. ஏன்னா குளிரில் வந்து இந்த சாக்ஸ் போடாமல் தண்ணி பிடிக்கிறேன்ல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காலையில் நேரம் தான் சாக்ஸ் போடுறேன். பாப்பாவை வண்டி ஏற்ற போகும்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது தான் சாக்ஸ் போடுறேன். மற்ற நேரத்தில் போடுறது இல்லையா, காலெல்லாம் கொப்பளம் போட்டுக்கிச்சு. காலைல டிஃபன் பண்ணுறக்கே வந்து 12 மணி ஆயிடுச்சு. லீவு தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் 10 மணிக்கு தான் எழுந்திரிச்சாளுங்க. காலைல அவங்க அப்பா எழுந்திரிச்சு அவங்க அப்பா வந்து டீ குடிச்சுக்கிட்டு அவங்க அப்பாவும் கொஞ்சம் சாப்பிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். வயிற்று வந்து இன்றைக்கி 10-11 மணி வரை தூங்கிட்டே இருந்தா. அவள் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம வேறு ஏதாவது ஊட்டிகிட்டு இருந்தோனாக்கா அவள் எந்திரிச்சிடுவான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே பேசாமையே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். சின்ன சின்ன வேலைங்கள்லாம் வந்து துணியில் ஊக்கு வைக்கிற ப்ளவுஸுக்கு ஊக்கு வைக்கிற வேலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தைச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அவள் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் தான் அப்புறம் அவளுக்கு டீ சூடு பண்ணி கொடுத்து அவளை கீழே வச்சு அனுப்பிட்டு அப்புறம் வீட்டு வேலைகள் செய்ய ஆரம்பித்தேன். 12 மணி ஆகிப்போச்சு. பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருக்குதா, இப்போ தான் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொன்னான்ல, அந்த வீட்டில் குழந்தை குளிப்பாட்ட யாருமே இல்லை. நான் தான் போய் குளிப்பாட்டி விட்டு வரேன். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இவங்களுக்கு லஞ்சு 3 பேர்த்துக்கு ரொட்டி சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா வந்து எல்லாத்துக்கும் ரொட்டி பண்ணி கொடுத்து நேற்றுக்கு வச்ச பருப்பு இருந்துச்சு, அதோடவே எல்லாத்துக்கும் இவங்களுக்கு சாப்பிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரொட்டி வந்து கொஞ்சம் உப்பு அப்படியே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அப்படியே பெரட்டினாப்பில் சாப்பிட்டு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு டைமே கிடைக்கல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுனால நான் ரொம்ப வேலையாக இருந்துச்சு. வீடியோ எடுக்க கூட டைம் கிடைக்கல. அப்புறம் தக்காளிக்காரன் வந்தான். தக்காளி பார்த்து பொறுக்கிட்டு இருந்தேன். கிலோ வந்து 15 ரூபா சொன்னான். 2 கிலோ வாங்கினேன். கொஞ்சம் காய் வட்டாக தான் இருந்துச்சு. சட்னி பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
पकड़ ले तो चलते साइकिल की थी।
ओ टमाटर।
छोड़ दे अल्लाह।
ले। 2 किलो बहुत है। 2.5 किलो है। 2.5 किलो मेरे पर पैसा नहीं लेके आई। दे दे तो दे दे, लेकिन मैं ना 30 रुपये ही दे दूँगी, ठीक है? तासले।
वीडियो बना रही है ना।
1 किलो मटर
हो गया ना खत्म मटर देखा।
ये रहा ना।
हाँ, मेरा आंटी, मेरा भी है।
ये यही ये मेरा है।
यहीं पे। ये आधा है। नीर।
मैंने आधा किलो ही लिया।
तुम्हारा तो बड़ी।
मैं 10 रुपये लेके आ रही हूँ, ठीक है?
ए, 5 रुपए।
5 रुपये कहाँ है ये? तो 5 रुपये लगा दे बेटा। तो कहाँ मान रहा? ये थोड़ा बड़ा है।
दीजिए तो भैया।
थोड़ा सही है।
आटा पीस के रखा, चटनी बनाऊंगी ना।
एक आलू बाबा इतनी मिट्टी धोते धोते पूरा 2 बाल्टी पानी खत्म हो जाता है।
नहीं, ये थोड़ा ठीक है।
ये ठीक है।
आलू आलू किस तरह है?
ये थोड़ा ठीक है, नहीं तो बहुत एकदम आधा खत्म हो जाता है।
हाँ,
आप सस्ती सब्जी दे रहे हैं।
हाँ, इसलिए सब लोग देखेंगे, वो दिल्ली वाले सब लोग देखेंगे, फिर ले लेंगे तुझसे।
तो कोई बात नहीं, अब बना लो भाई साहब।
आलू कैसे दरा है?
सबसे सस्ती सब्जी बेचने वाले आप हो।
आलू 50 का 100 किलो।
अपना मुंह बंद करके चले जाएं यहाँ से।
தண்ணி தான் பாப்பா ஏற்றி விட்டுட்டு இருந்தா. இன்றைக்கி வந்து குளிரில் அவளும் நடுக்கிட்டே வந்து தண்ணி ஏற்றிக்கிட்டு இருந்தா. கேன் கிட்டத்தட்ட எல்லா கேனும் காலி பண்ணியாச்சு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனாலே எல்லா கேனும் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எல்லா கேனும் எடுத்து காலி பண்ணியாச்சு. அப்புறம் மாவு தான் அரைக்க போட்டிருந்தேன். ரொம்ப நாளாச்சு மாவு ஆட்டி. பாப்பா வந்து தோசை கேட்டா வயிச்சு. சரி அதனால் மாவு ஆட்டினேன். இட்லியும் பாப்பா வந்து ஸ்கூல் காலை நேரத்தில் ரொட்டி பண்ணுறது எனக்கு சரின்னு இருக்குது. எந்திரிச்சு இந்த காய் வேறு பண்ணிவிட்டு ரொட்டி பண்ணிவிட்டு, இது ஒருத்தங்க ரெண்டு பேருன்னா பரவாயில்ல, எல்லாத்துக்குமே ஸ்கூலில் டிஃபனுக்கு வந்து ரொட்டி பண்ணுறது பெரிய நிமிஷம் இருக்குது. ஏதோ ஒரு டைம் வந்து சரி மாவாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவாட்டி வச்சுட்டேன். மாவாட்டி கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிச்சிருமேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அவனில் வைங்கன்னு சொல்லிட்டு, நான் அவனில் வச்சா கொஞ்சமாக தான் எனக்கு வருதா. கரெக்டாக என்னோடய அவனில் வந்து கரெக்டாக சின்ன அவனாக இருக்கா, அந்த சின்ன அவனில் வந்து ஒரு குண்டால வைக்கிறேன், அது கரெக்டாக ஒரு டைம் தான் வருது. பசங்க திரும்ப வந்து ரொட்டி சுடணும் தோசை சுடணும்னு சொல்லிட்டு கேட்டாளுங்கனாக்கா அந்த மாவை இருக்க மாட்டேங்குதா, என்ன திட்டுறாளுங்க. ஏம்மா எடுத்து வைக்கிறது வைக்க நிறைய வைக்க வேணும்னா அந்த குண்டா வந்து பெரிய குண்டா எடுத்து அவனுக்குள்ளேயே வைக்க முடியும். அந்த எவ்வளோ சைஸ் பிடிக்குமோ அந்த சைஸ் அளவுக்கு தான் அவனுக்குள்ளே வைக்க முடியும். நானும் வச்சு பார்த்தேன். அப்புறம் புளிச்சதுக்கப்புறம் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு நாள் பூரா குளிர்காலத்தில் விட்டு அடுத்த நாளில் சுடுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி காலையிலேயே மாவாட்டிட்டேன். மாவாட்டி எடுத்து வச்சிட்டேனாக்கா இன்றைக்கி வெயிலில் கொண்டு போய் வச்சுட்டேனாக்கா அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்து இட்லி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் மாவாட்டி எடுத்து வச்சது. நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க மாவு எப்படி ஆட்டுறீங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டேன் சிஸ்டர். புதுசாக வந்தவங்களுக்கு வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தால் அவர் பழைய பழசில் இருக்கிற பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் கோவம் வந்துடும். சும்மா சும்மா என்னடா போட்டுருக்கிற வீடியோவே போட்டுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கோவம் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து இப்போ என்னோடய வீடியோஸ் பார்க்க மாவு என்ன மாதிரி ஆட்டுவேன்னு தெரியும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எட்டு வந்து மேலே வச்சுட்டு கம்பளெல்லாம் அலாசினா அதெல்லாம் கொண்டு வந்து மேலே காய போட்டேன். இந்த கம்பல் தொலைச்சி அலாசி காய போடுறது தான் பெரிய விஷயம். இது காயவே மாட்டேங்குது சில சமயம். இன்றைக்கி எப்படியோ நல்லபடியாக காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வந்து மேலே காய போட்டு அதுக்கு செங்கக்கல் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே போனேன். ஷூவெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வந்து மேலே வெயிலில் இந்த காலில் மேலே எடுத்துகிட்டு வரதும் கீழே எடுத்துகிட்டு போகிறதும் இதே தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. எத்தனை வாட்டி மேலேயும் கீழே ஏறுற இறங்குறேன், அப்பயும் என் வெயிட்டு குறையவே மாட்டேங்குது. என்ன தான் பண்ணேன். அப்புறம் தண்ணி போய் எடுத்துகிட்டு வந்தேன். இவங்க என்னமோ க்ரீம் ரோல் வந்துச்சு, அதை வாங்கி சாப்பிட்டு இருந்தாளுங்க. அப்புறம் கேனுங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். துணி கம்பளி எல்லாம் மேலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாயங்காலம் ஆயிடுச்சு, நீ விறுவிறுன்னு ஆயிரும், அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லபடியாக எல்லாமே காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிட்டேன். அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை தான். ஷூ என்னோடய ஷூ நீ ஏன் மிதிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ஷூ அலாசி வச்சுருந்தேன், அதை எடுத்து மிதிச்சிட்டாலாம் தெரியாமல் வச்சு பிரக்யா நீ எப்படி மிதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன் ஷூ நான் கீழே போட்டு காமிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு காமிச்சிருக்கேன். பாரும்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவள் சின்ன பிள்ளை நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாக்கா, எது எடுத்தாலும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருக்கிறா.
எதுக்கு எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணாதம்மா அப்படின்ட்டு. அப்புறம் இவ வந்து வேலையெல்லாம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சவுண்டு வெளியே ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப பயங்கர சவுண்டாக இருந்துச்சு. அதனால தான் வந்து உள்ளே வந்து நான் மறுபடியும் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ரொம்ப பாத்திரமாயிடுச்சு. எல்லாம் கழுவி எடுக்கிறக்கிட்ட ரொம்ப வேலையாக இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இவ கம்பல் தூக்கிட்டு வாடினதுக்கு கம்பல் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்து கீழே விழுகுறாங்க. இவ்வளோதான் வீடியோஸு. ரொம்பவுமே காலைந்து ரொம்ப வேலையாச்சு. டைம் பாருங்கள், மணி 5 ஆச்சு. இப்போ தான் வீடியோ எடிட் பண்ணுறேன் நான். இவங்க சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சமாக கம்மி பண்ணுவாங்க, நம்ம வந்து வீடியோஸ் எடிட் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் நான் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணவே முடியல. இவங்க சவுண்டு அவ்வளோ சவுண்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. மைக்கை வச்சு கத்திக்கிட்டே இருக்காங்க எனி டைம். இப்போ பாட்டு போட்டுவிட்டாங்க. நான் வந்து சரி வேலையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கம்மியாச்சுனாக்கா வீடியோ எடிட் பண்ணலான்னு பார்த்தா நான் வந்து இவங்க இவ்வளோ சவுண்டு கொடுத்துட்டுருக்காங்க. சரி இதோட முடிச்சுக்கிறேன். நான் நீ எலெக்ஷன் வர வரைக்கும் இப்படியே தான் சவுண்டு கொடுத்துட்ருப்பாங்க எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு நல்லா வீடியோஸ் கொடுக்க. ஓகே, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.